ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா மதிய லஞ்சுக்கு சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். இது போல் ஒரு வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளரிக்காவை மேலே இருக்கிற தோல் சீவிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கப் அளவுக்கு நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு கப் வெள்ளரிக்காவை வந்து நான் சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவிலையும் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து அலசி சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே வெள்ளரிக்காய் எடுத்த அதே கப்பில் ஒரு கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு நீங்கள் தயிர் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபஸ்ட்டே வந்து அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக தயிரை அடித்து எடுத்ததுக்கப்புறமா சேர்த்து இதோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தாளிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் காரத்துக்காக 2-3 வரமிளகாவை கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா லைட்டாக கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து இதில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொதிக்க விடக்கூடாது, அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கன்னா போதும். ஒரு சூப்பரான ரெசிபி, சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக இப்போ சம்மர் டைம் ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா நிறைய தயிர் மோர்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வெறும் தயிர் குழம்பு மோர் குழம்பு இந்த மாதிரிலாம் செய்யாமல் இது போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயும் இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்பயும் ஒரே மாதிரி பண்ணி கொடுக்காம இது போல் செஞ்சு கொடுக்கும்போது இந்த அளவுக்காச்சும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட கண்டிப்பாக நீங்கள் இது போல் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.